இந்த மலவராயந்தில் உள்ள புலியாருடைய ஐயனாரும் அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றேன். கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, பாண்டிமுனி, இங்க இருக்க நொண்டி சோனையா, இங்க இருக்க ஜாமியெல்லாம் ஆதி காலம், ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் நமக்காக இந்த ஜாமியை உருவாக்கி பங்காளியில் பூரா ஒன்று சேர்க்கும் போது பல வாச்சை பாஞ்சு கட்டி காத்த இந்த ஜாமியெல்லாம் இன்னைக்கு நீயா நாயான்னு போட்டி ஓட்டுக்கிட்டு இருக்கான். இந்த ஜாமியெல்லாம் வீரமாக இருக்கா? வருதா? வரணும். எங்கெங்கே ஜாமி துடியா வீரம் குறையாம இருக்கா அங்கேதான் வரும். மலவராயந்தாலும் வரணும், வரும். Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு பொல்லாத வீரமங்க வேலு நாச்சியா, சின்ன மருது பெரிய மருது ஆண்ட சிவகங்கை நன்னாடு. ஏன் சிவகங்கையை சீமைய விட்டு கொஞ்ச நேரம் புறப்படுதுடா கொல்லங்குடி காளியாத்தா. என் மாறு நாட்டு கருப்பை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் புலியாருடைய ஐயனார கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா. முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மலவரையந்தல வீரம் குறையலடா. நாங்க காமாடு தலமாடு காக்குறேன் என்று சொல்லி புலியாருடைய ஐயனாரு உன் வெள்ளா குதிரை கொஞ்ச நேரம் புறப்படுதுடா கீனாட்டை நோக்கிட்டா. ஆதி காலத்துல எப்படி இருந்தோம்? ஆதி காலத்துல இந்த புண்ணிய பூமியில மழை வரந்தல உங்களுக்கு குடிக்க ஊரல் இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு பனிரெண்டு வருஷம் சிவகங்கை மாவட்டத்துல மழையில்லே, பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த மக்களை வளர்க்க போறேன், நான் பஞ்சத்துல எப்படி இந்த பிள்ளைகளை காப்பாத்தி ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க புலியாருடைய ஐயனாரே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த கிராமத்துல தலைய குலுக்கிய ஆடையில என் புலியாருடைய ஐயனார் ஊடு புகுந்து இங்கே கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி காட்டுல மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே மழை வர என இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? முக்குலத்தோர் வம்சத்தில பிறந்துட்டு இந்த சேர்வார் குலத்துல பிறந்துட்ட மக்கள் நீங்க கரையில்லா அக்கம்மா ரோஜமான சாமினவா ஐயனாரு நீ கொம்புள்ள அக்கால பதினெட்டாம் படி கருப்பு நீ வேறில்லா அண்ணாத்து நீ மூடாத பண பாண்டி முனி கொஞ்ச நேரம் புறப்படு. அதி நலையில மலவர எந்தல்ல நம்ம கிழவன் கிழவி உடையில இந்த மலவர எந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் மணியும் நம்ம ஐயனாருக்கு வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவி சொன்னிச்சான். மாட்டு வண்டி கட்டி புளியாருடைய ஐயனாருக்கு மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி அங்க காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் புளியாருடைய ஐயனாருக்கு நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தெருமுட்டி வீதிக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் ஐயனாருக்கு கோட்டூர் மாலுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே ஏத்தி அங்க பூஜை ஜாமானும் ஏத்தி அங்க புள்ள மாட்ட ரெண்டா பூட்டிய சேர்வார் மையன் மாட்டு வண்டியில ஒத்த கடை வழியில வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் கண்ணீர் சிந்தி வேண்டிய என் புலியாருடைய ஐயனார கனமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். புலியாருடைய ஐயனாரு எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. ஆயிரம் பாட்டில் சாராயம் அட ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்
மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. புறப்படுதுடா கொஞ்ச நேரம் புளியாருடைய ஐயனாரு, நீ படுத்து தூங்குனது போதுமுடா. இந்த நாட்டு மக்கள் மகிமை அறியணும். நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப வீண் போகாதுடா. கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. கள்ளிசரி நல்ல கம்மாயாய் நான் தினமும் வணங்குற கள்ளிசரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாண்டாவடுக்கு அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனை எடுக்க முடியாதா. என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சது உண்மையானா அந்த உடமுள்ளு சத்தம் கேட்டுச்சுடா. புறப்புட்டாண்டா கலிஜரி காளிமுனி ஐயா. என் புளியாருடைய ஐயனார பாக்குறதுக்கு கிளம்பிட்டாண்டா கலிஜரி. கூத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த மண்ணு வீராங்குறையலன்று கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. பதினெட்டு லாடர்களையும் என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நீ படிக்க டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் அளவரையன் தள்ள விளையாட உன் வீச்சரவா தூக்கிக்கிட்டு பெறப்படுதுடா செங்குதுட அழகர் கோயில் எல்லையை விட்டு வந்து தாக்கர ராக்க கூட்டிக்கிட்டு என் மொட்டை கோபுர முனி ஐயா நீ விளையாட நேரமாச்சுடா.
எந்திரா கருப்பா.
தங்க நல்ல புட்டியரோவா சாமி புடியரோவா சாஞ்சாடும் வீச்சரோவா சாமி வீச்சரோவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் மிச்சருவா கருப்பே மிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா. புளியாருடைய ஐயனாரு உனக்கு புறப்பட நேரம் ஆச்சு. அந்த நாலு காலு பாய்ச்சல்ல உன் குதிரை வருதுடா, கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த நாட்டு மக்கள் மகிமை அறியட்டான்.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் மிச்சருவா கருப்பே மிச்சருவா.
அடந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சாருவா உன் வீச்சாருவா. அடடா
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒத்த நல்ல புடிய மரம் சாமி புடிய மரம் உட மரந்தா தாம்படுக்க உனக்கு தாம்படுக்க.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஆவேசமா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை வனக்காடு நீ ஆர்ப்பரிக்கும் கீழாடு. அந்த கலுங்கு பொட்டலை விட்டு கொஞ்ச நேரம் என் நொண்டி சாமியை கூட்டிக்கிட்டு விளையாடுதுடா என் ஐயனாருடா.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
பிறந்தது மலையாளம் என் பேரு கொண்ட அழகு மலை அழகு மலை.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராடா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு கருப்பு.
சாமி இருக்கு. மேலப்படாவூர், மேலப்படாவூர் பக்கத்தில் தான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. மேலப்படா இருக்கிற.